ஓம் வாராகி அம்மனே போற்றி போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்கவே உன் தாய் வாராகி வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, என்னுடைய செல்வமே, உன்னிடத்தில் ஒரு அவசர செய்தியை ஒப்படைக்கவே உன் தாய் வாராகி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ படாத கவலையும் இல்லை, நீ படாத வேதனைகளும் இல்லை, கண்ணீரும் இல்லை. உன்னை போன்று இங்கு யாருமே வேதனைப்பட்டிருக்க மாட்டார்கள் என்பதுதானே உன்னுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, என்ன போன்ற யாருமே வேதனைப்பட்டுவிடக்கூடாது என்றுதானே உன்னுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன செய்ய முடியும்? இங்கு நல்ல எண்ணம் கொண்டவர்களுக்குத்தானே இங்கு சோதனைகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றது என்பதை நீ தெளிவாக தெரிந்து கொண்டாய். எப்பொழுது என்ன நடந்தாலும் சரி, எத்தனை எண்ணத்தை மட்டும் நான் மாற்றிக்கொள்ள மாட்டேன். என்னால் யாரும் சிறிது அளவு கூட வேதனைப்பட்டுவிடக்கூடாது. என்னை நினைத்து யாரும் கண்ணீர் வடித்துவிடக்கூடாது. என்னுடைய வார்த்தைகளினால் யாரும் வழியில் துடித்துவிடக்கூடாது என்பதில் நீ கவனமாக இருக்கின்றாய். இந்த எண்ணங்கள் தான் உன்னை என்னிடத்தில் ஈர்த்து வைத்து கொண்டே இருக்கின்றது. என் தங்கமே, உன்னிடத்தில் இல்லை என்றால் கூட உன்னிடத்தில் யாராவது ஏதாவது உதவி கேட்டால், உன்னிடத்தில் இல்லாமல் இருந்தால் கூட இருப்பதை கொடுத்து அவர்கள் முகத்தில் வரும் சந்தோஷத்தை பார்க்க நீ ஆசைப்படுகின்றாய். இப்படி இருக்கும் நீ எந்த இடத்திலும் தாழ்ச்சி அடைந்துவிட மாட்டாய் என்பதை மட்டும் கவனத்தில் கொள் என் தங்கமே. என் தங்கமே, உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு உதவி கண்டிப்பாக கிடைத்துவிடும் என் தங்கமே. என் தங்கமே, இந்த நேரத்திலும் இந்த எந்த இடத்திலும் என்ன நடந்தாலும் சரி, நான் உன்னோடு இருப்பேன். என் பிள்ளையே, நான் இருப்பதை உணர வைப்பேன். பிள்ளையே, நான் என்றால் என் பிள்ளை வேதனை அடைந்து இருக்கின்றாய். உன் கண்களில் சோர்வு அதிகமாக விட்டது. கை கால் பலம் இழந்து இப்போ அனைத்தும் சோர்வடைந்து விட்டது. உணவு அருந்து கூட உன்னால் முடியாமல் இப்பொழுது தவித்து கொண்டிருக்கின்றாய். பசி ஆனால் அந்த பசிக்கு இரை போட உன்னால் முடியவில்லை. உறக்கம் வந்தாலும் கண்ணிமைக்கும் நேரத்தில் விட்டு விடுவார்கள் என்ற கவலையில் நீ உறங்காமல் சோர்ந்து விட்டாய் என் குழந்தையே. அதையும் இதையும் உன் மனதில் நடந்ததைவற்றையெல்லாம் போட்டு உன் மனதில் குழப்பிக் கொண்டு அதை பற்றியே யோசித்து கொண்டு இப்பொழுது உறக்கம் இல்லாமல் கண்கள் சோர்வடைந்து விட்டது. அது மட்டுமின்றி உடலில் இருக்கின்ற வலிகளும் வயிற்றில் இருக்கின்ற வலிகளும் இப்படி தாங்க முடியாத வலிகளாக உனக்கு பாரத்தை நீ உணர்ந்து கொண்டே இருக்கின்றாய். நீ இப்படியெல்லாம் தாங்க முடியாத வலிகள் இருப்பதால் மருத்துவமனைக்கு சென்று பார்க்கலாம் கூட மருத்துவர்கள் உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று சொல்லிவிடுகின்றார்கள். உனது உடலில் நன்றாகத்தான் இருக்கின்றது என்று சொல்லிவிடுகின்றார்கள். உங்களின் மனதில் அதற்கு உங்கள் மனதில் இருப்பதுதான் இதற்கெல்லாம் காரணம் என்று சொல்லிவிடுகின்றார்கள். அதனால் உன் மனதை நீ சரி செய்து விட்டால் கூட ஆனால் இந்த வலி உன்னை விட்டு போகாமல் உன்னை பாடாக படுத்தி விடுகின்றது. எங்கு இருந்து இந்த வலி வருகின்றது? எதற்காக இந்த வலி வருகின்றது? யாரால் இந்த வலி வருகின்றது? எனக்கு கொடுக்கப்பட்ட என்னும் யோசித்து கொண்டே இருக்கின்றாய் நீ. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இதுவரை எந்த நடந்த அத்தனையுமே போதும் என்று முடிவிற்கு வந்துவிட்டது. நான் இப்பொழுது ஒரு முடிவிற்கு வந்துவிட்டேன் என் தங்கமே. இனி உனக்கு எந்த ஒரு கர்ம இருந்தாலும் சரி, உன வீட்டில் இருக்கின்ற எதிர்மறை சக்தியாக இருந்தாலும் சரி, உனக்கு செய்த செய்வினையாக இருந்தாலும் சரி, உன் வீட்டில் உள்ள தீய சக்திகளின் நிறைந்து இருந்தாலும் சரி, நான் இப்பொழுது ஒரு முறை ஒரு முடிவை எடுத்து விட்டேன். அந்த முடிவை நான் உன்னிடம் தேடி உன்னிடம் அதற் கொடுத்து உன்னை இதிலிருந்து விடுவிக்க உன்னை தேடி உன்னை உன் தாய் வந்து கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. ஒன்று உன் வாழ்க்கையில் இருந்து இழந்தால்தானே இன்னொன்று உனக்கு கிடைக்கும். அதுபோலத்தான் கதவு மூடியிருந்தால்தானே அந்த கதவை திறக்க முடியும். அதுபோல உனக்கு இன்று ஒரு காரியம் நடக்கப் போகின்றது என் தங்கமே. இன்னும் 5 மணி நேரத்தில் உனக்கு தாங்க முடியாத வலி ஏற்பட போகின்றது. அந்த வலி உன்னை தாங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கும். அந்த வலியால் நீ துடிக்கப் போகின்றாய். அந்த வலி இன்னும் உன்னை விடவில்லையே என்று கேட்பாய். ஆனால் அந்த வலி வருவது உனக்கு நல்லதுக்குத்தான் என் தங்க குழந்தையே என்பதை சொல்லத்தான் உன் தாய் நான் உன்னை தேடி ஓடோடி வந்தேன். நீ வேதனை அடைந்து விடாதே, தோல்வி அடைந்து விட்டோமோ என்று நினைத்து விடாதே என் குழந்தையே. இன்று உனக்கு நல்லதுதான் நடக்க காத்திருக்கின்றது என்பதை உணர்த்தவே உன் தாய் இங்கு வந்தேன். காரணம் என்ன தெரியுமா? நீ பகுபாடு வேதனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றேன். நீ பார்த்த கேட்ட அனைத்திற் பொய்களுக்குமே இப்பொழுது முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றேன். இதை நீ பார்க்காமல் கேட்காமல் போய்விடாதே என் குழந்தையே. பிறகு உனக்குத்தான் வலி. உன் வலிகளுக்கெல்லாம் இறுதி முடிவாக அழைக்கப் போகின்றேன் என்று நீ உனக்கு வரும் வலி உன்னை இறுதி முடிவிற்கு அழைத்து போய்விடுமோ என்று நீ அச்சப்பட்டு விடாதே என் குழந்தையே. ஏனென்றால் கவலையே உன்னை தேடி ஓடி வந்தேன். என் தங்கமே, இறுதி முடிவு உனக்கு கிடையாது. அது உன் வாழ்க்கையில் ஆரம்பம்தான் என்பதை தெரிந்து கொள் என் செல்லமே. உனக்கு இந்த வலி வருவதற்கு உன் மறுவாழ்விற்கு தான் என் தங்கமே இது அழைத்து செல்லப் போகின்றது என்பதை நீ தெரிந்து கொள். இந்த வலி உனக்கு வரும் நேரம், அந்த உன் வலி இருக்கும் உன் நேரம் நான் உன் அருகில்தான் நிற்பேன் என் தங்கமே. எந்த இடத்தில் உனக்கு வலிகள் இருக்கின்றதோ அந்த இடத்தில் என் கைகள் இருக்கின்றது. வலியோடு வலியாக வெளியே வரப்போகும் அந்த என்ன தெரியுமா? உன் வயிற்றில் உருண்டு கொண்டிருக்கும் அந்த செய்வினை மருந்துதான் என் குழந்தையே. அந்த வலியோடு வலியாக உன்னிடத்தில் இருந்து எடுக்கப் போகின்றேன். சற்று பொறுமையாக இரு தங்கமே. அந்த வலியை தாங்கும் சக்தியும் நான் உனக்கு கொடுத்து விடுவேன். உன்னுடன் இருப்பது உன் தாய் அல்லவா என் தங்கமே. வருத்தப்படாதே, வேதனைப்படாதே. இன்றோடு உனக்கு கவலைகள் எல்லாம் முடியும். இன்றோடு உனக்கு வேதனைகள் எல்லாம் முடித்து விடுகின்றேன். இன்றோடு உன் வயிற்றில் இருக்கும் எல்லாவற்றிற்கும் முற்றுப்புள்ளி வைத்து உன்னை நான் நிம்மதியான வாழ்க்கைக்கு அழைத்து செல்கின்றேன். இன்றோடு உன் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றேன் என் குழந்தையே. நீ தைரியமாக இரு. உன் தாய் உன்னோடு தான் இருக்கின்றேன். அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். அது போதுமா என் தங்கமே? உனக்கு இருக்கும் அனைத்துமே உன்னை விட்டு விலகி ஓடிவிடும் என் தங்கமே. உனக்கு இன்பமான நல்ல வாழ்க்கையை வைத்து உன் தாய் இங்கு காத்து கொண்டிருக்கின்றேன். நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உன் வயிற்றில் உருண்டோடி கொண்டிருக்கும் அந்த செய்வினை உன்னை இப்போ விட்டு உன்னை விட்டு வெளியே செல்ல போகின்றது. உன் தாய் அதற்கான வழியை உனக்கு கொடுக்க போகின்றேன். உன்னை இழந்தால்தான் இன்னொன்று பெற்றுக்கொள்ள முடியும். வலியை சிறிது நேரம் பொறுத்துக்கொள். உன்னிடம் பிறகு என்ன ஒரு வலியும் உன்னிடம் வராமல் நான் பார்த்து கொள்கின்றேன். இனி உனக்கு செய்வினை வைக்க யாராலும் முடியாது என் தங்கமே. நான் இருக்கின்றேன். உன்னை பாதுகாத்து இனி காத்து கொள்கின்றேன் என் குழந்தையே. எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. வலி இன்றோடு முடியப் போகின்றது என் குழந்தையே.